அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இதுவரை நம்ம போட்ட கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றிங்க. இனிமேல் வந்து கதைகளை ஸ்டாப் பண்ணிவிட்டு புதுசாக நிகழ்வுகள் சம்மந்தப்பட்ட வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இதுவரை நீங்கள் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இதுக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அன்போடு கேட்டுக்கிறேங்க. இன்றைய நிகழ்வு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தின் அதிசய கிராமம்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் செக்காரக்குடி ஊராட்சியில் உள்ள மீனாட்சிபுரம் கிராமத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஊரில் வாழ்ந்த ஒற்றை நபரும் கந்தசாமி நாயக்கர் என்ற எழுபத்தைந்து முதியவர் இன்று இறந்து போயிட்டாருங்க. இந்த கிராமம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது மக்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. பிறகு கடுமையான வறட்சி, மழை பெய்யாதனால விவசாயம் பண்ண முடியாமல் படிப்படியாக எல்லோரும் ஊரை காலி செஞ்சு போயிட்டாங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஐம்பது குடும்பங்கள் வரை வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் குடிநீர் தேவைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்படி ஆனதுனால அவங்க எல்லாரும் ஊரை விட்டு போயிட்டாங்க. ஆனால் கந்தசாமி நாயக்கர் மட்டும் கடைசி வரை அங்கேயே இருந்து மழை பெய்யும், ஒட்டுமொத்த கிராமம் போனவங்க அத்தனை பேரும் திரும்ப வருவாங்க, ஊர் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டே இருந்தாருங்க. அதே மாதிரி அவரோட கடைசி காலத்தை அவர் மனைவியின் நினைவாக அதே ஊர்லேயே இருந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆசைங்க. ஆனால் கடைசியாக தனி ஒருவராக வாழ்ந்தும் அவர் வந்து இறந்து போயிட்டாருங்க. ஊர் மக்கள் எல்லாரும் ஊருக்கு திரும்பி இறுதி சடங்கை செஞ்சு தங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இதுதான் உங்கள் அப்பா பாட்டன் பூட்டன் வாழ்ந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு அந்த ஊரை காட்டிகிட்டு போனாங்களாம். காலம் கனியும் காரி பொழியும் என காத்திருந்த கந்தசாமி காலமாகிட்டார். அவ்வூரில் காவல் தெய்வமாக இருக்கும் ரெண்டு கோயில் மட்டும் இன்னும் அவ்வூர் மக்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.